இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் உட்கட்சி தேர்தல்கள் தொடர்பான பயிலரங்கம், கட்சியினுடைய கிளை தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. 30ஆம் தேதி வரை கிளை தேர்தல்கள் நடக்கும். அதுக்கு மேலே டிசம்பர் 1லேருந்து 15க்குள்ள நகர் ஒன்றிய கமிட்டிகளுக்கான தேர்தல்கள் நடக்கும். டிசம்பர் 16 to 31 மாவட்ட கமிட்டிக்கான தேர்தல், மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட கமிட்டிக்கான தேர்தல் நடக்கும். ஜனவரி முதல் வாரத்தில் மாநில தேர்தல், அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஜனவரி 15க்குள் தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தை பிறக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய தேசிய தலைவர் கமிட்டியானது வரும். அதுக்கான பயிலரங்கம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்கள் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள், வானிலை எச்சரிக்கை ஆகியவை வந்து கொண்டிருக்கின்றன. மாநில அரசு இதுவரை வெள்ளம்னா சென்னையை பற்றி மாத்திரமே கவலைப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் கடந்த மாதம் கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற இடங்களில் கடுமையான மழை பாதிப்பு ஏற்பட்டது. ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் மழைக்கான எச்சரிக்கையை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு அரசாங்கம் மக்கள் மீட்பு நடவடிக்கைகள், நிவாரண நடவடிக்கைகளுக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொள்கிறது. அதோடு உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண வசதிகளும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என மாநில அரசை கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 4 நாளாகவே சமூக வலைதளங்களில், பொதுவாக கூட மீடியாவில் ஹிந்து விரோத பதிவுகள் வந்து கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயமாகும். அதுவும் கார்த்திகை மாதம் துவங்கியதிலிருந்து சபரிமலைக்கு மாலையிட்டு பக்தர்கள் செல்லுகின்ற இந்த சமயத்தில் ஐயன் ஐயப்பனை பற்றி கேலியும் கிண்டலுமாக யார் இசைவாணியா, அது என்ன வாணியோ எனக்கு தெரியலை, அதை வந்து இந்த பிறவி ஹிந்து விரோதி, இந்த சினிமா டைரக்டர் பேர் என்ன, ரஞ்சித் போன்றவர்கள் பேசிட்டு இருக்காங்க. தமிழக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் மிக மோசமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பல பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயப்பனை பற்றி பேசினா நாங்கள் ஏசப்பனை பற்றி பேசுவோங்கிறாங்க. தப்பு, நாம் அதை ஏற்றுக்கலை. ஏன்னா ஹிந்து கலாச்சாரம் பண்பாடே என்ன, ஆகாசாதி பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதி கச்சதி. எப்படி ஆகாயத்திலிருந்து விழுகின்ற மழைநீர் கடலுக்கு போகுமோ அதுபோல் நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனுக்கு போய் சேரும்னு வழிபாட்டில் இருக்கின்ற வேறுபாடை வேறுபாடாக கருதாத ஒரு கலாச்சாரத்தை கெடுப்பதற்கு, மத மோதல்களை ஏற்படுத்த சில தீய சக்திகள் இதுக்கு வந்து பின்னாடி கிறிஸ்தவ மத தலைவர்கள் இருக்க மாட்டாங்க நிச்சயமா, மத நம்பிக்கை இருக்கிறவங்க. இது எல்லாமே ஃப்ராடுலண்ட் எலிமெண்ட்ஸ். அந்த மாதிரி அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க உடனடியாக. ஏன்னா ஒரு கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு 2 ஸ்பெஷல் படையா எனக்கு தெரியல, போட்டவங்க தானே இந்த அரசாங்கம். அப்போ ஏன் இந்த இசை வாணியா என்னவோ வாணி அதை கைது பண்ண ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா காவல்துறையே ஹிந்து விரோதமாக இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் வருது. அரசாங்கம் இந்து விரோதம் நமக்கு தெரியும். ஏன்னா இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சனாதன ஹிந்து மதத்தை டெங்கு கொசு மாதிரியா மலேரியா கொசு மாதிரியா அழிக்கணும்னு பேசின ஒரு ஹிந்து விரோதி தான். ஆனால் காவல்துறையும் அந்த மாதிரியா இருக்கான்னு தெரியல. நாளைக்கு இது மாதிரி மற்ற மத தெய்வங்களை பற்றி பாட்டு போடுறது, டான்ஸ் ஆடுறதுன்னு சூழ்நிலை வந்தால் தமிழ்நாட்டில் மத மோதல்கள் தான் வரும். அதனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நேற்றைய தினம் வந்து சபர்மதி ரிப்போர்ட்டுன்னு ஒரு படம் பார்த்தேன். இங்கே உள்ளபடியே 2002 பிப்ரவரி மாதம் நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், அதில் பாதிக்கப்பட்ட 51 பேர் இறந்து போனார்கள். ஆண், பெண், குழந்தைகள். அவங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்காத அளவில் ஊடகங்கள், அதாவது ஊடக நான் ஜேர்னலிஸ்டிக் ஃபண்டமெண்டலிசங்கிறத நிறுத்திக்கிறேன், ஜேர்னலிஸ்டிக் டெரரிசம்ங்கிற வார்த்தை நான் யூஸ் பண்ண விரும்பலை. அந்த அளவுக்கு ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து அது ஆக்சிடெண்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் தலைமையில் கவர்மெண்ட் வந்தப்புறம் கூட ரயில்வே மந்திரியாக இருந்த திரு லாலு பிரசாத் அவர்கள் அப்படியே ஒரு மேனுஃபேக்சர்டு மேனோவர்டு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த அளவிற்கு கேட்பாரற்று கிடந்த சமுதாயமாக இந்துக்கள் மீடியாவில் இருந்ததை வெளிக்கொண்டாந்து ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த மாதிரி படத்தை எல்லாரும் வரவேற்கணும். ஏன்னா எப்பொழுதுமே எது அரசியல் தர்மம்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கு நீதி வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசியல் அமைப்பு இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இன்னைக்கு இந்த தேசத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை. அதைத்தான் மகாராஷ்டிர தேர்தல் காட்டியிருக்கு. மக்கள் கோபம் வருமானால் என்ன நடக்கும் அப்படின்னு. இதுவரை மகாராஷ்டிரத்தில் 200 சட்டமன்றத்திற்கு மேலே எந்த கட்சியோ எந்த கூட்டணியோ வெற்றி பெற்றதே கிடையாது. ஆனால் இன்னைக்கு 288க்கு 233 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகாராஷ்டிராவில் மகாயுதி என்கின்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. ஆகவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் மராட்டிய மக்கள் எங்களுக்கு சத்ரபதி சிவாஜியின் ஆட்சி தான் வேணும், அவுரங்கசீப் ஆட்சி இல்லை அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. காரணம், காங்கிரஸ் முஸ்லீம் தலைவர்கள் அவங்க கொடுத்த 14 கோரிக்கைகள், இது வக்ஃப் போர்டு தொடர்பாக உள்ள கோரிக்கை உட்பட வச்சாங்க. அத்தனை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அதை வந்து மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக பாரதிய ஜனதா கட்சி மராட்டிய வாக்காளர் பெருமக்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் அதுக்கு மேலே ஏதாவது கேட்கணுமா?
அதானி விவகாரத்தில் பிரதமர் வந்து மௌனம் காக்கிறாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க.
சார், ட்விட்டர் பதிவில்.
பிரதமருக்கு இதில் என்ன சம்பந்தம்?
அதுதான் கேட்குறேன்.
ஏன்னா அது ஜெனிசிஸ் ஆஃப் the problem என்ன, வங்க தேசத்தில் எலக்ட்ரிசிட்டிக்கு காசு கொடுக்கல வங்கதேச அரசாங்கம். அதனால பிடன் கவர்மெண்ட், இப்போ புது அரசாங்கம் இனிமேல் தான் ஜனவரி 20ஆம் தேதி நினைக்கிறேன் புதிய அரசு பொறுப்பேற்கிறது. ஆனால் பிடன் கவர்மெண்ட்டு அதனுடைய பப்பெட்டு தான் முகமது யூனுஸ், இப்போ இருக்கிற கேர்டேக்கர் ஜனாதிபதி. அந்த அரசாங்கம் அது போண்டியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவங்க எலக்ட்ரிசிட்டி பில் கொடுக்கலன்னு சொல்லி வந்து அமெரிக்கா நிர்பந்தப்படுத்தியும் அடானி தயாராக இல்லை. நீ கன்சியூம் பண்ண எலக்ட்ரிசிட்டிக்கு காசு கொடு.
அது பண்ணாதனால அவர் வங்கதேசத்துக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை நிறுத்தினதுனால இப்படி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. சரி, இந்த ரிப்போர்ட்டை அமெரிக்கன் கோர்ட்டில் கொடுத்துருக்கு. யாருக்கு எதிராக கொடுத்துருக்கு? அடானிக்கு எதிராக. சரி, என்ன குற்றச்சாட்டு? 4 மாநிலங்களில் அடானி இந்த transmission of solar energy, solar power, அதுக்கான கான்ட்ராக்ட் வாங்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்தார் அப்படின்னு. என்னென்ன மாநிலம்? தமிழ்நாடு, திராவிடியன் மாடல் முதல்ல, அதே மாதிரி ஆந்திர பிரதேஷ் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கும் பொழுது, அதே மாதிரியா பாகலே இருக்கும் பொழுது சத்தீஸ்கர், தென் ஒரிசா. இந்த 4 மாநிலத்திலையும் பிஜேபி மாநிலம் இருக்கா? இல்லை. ஆகவே இப்போ கைது பண்ணி கேட்கணுன்னா நம்ம தமிழக முதலமைச்சரையும் கைது பண்ண சொல்லி காங்கிரஸோ அல்லது ஊடக நண்பர்களோ நீங்கள் கேட்குறீங்களா? எனக்கு தெரியல. ஏன்னா தமிழகமும் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கு. அதனால் தமிழகம், ஆந்திரா, ஒரிசா அண்ட் சத்தீஸ்கர் இந்த 4லையும் கைது, அதாவது குற்றஞ்சாட்டப்பட்ட அதிகாரிகள் எந்த மாநிலம்? இந்த மாநிலம். அதனால் இதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த விதமான பங்களிப்பும் இல்லை. அதனால் அமெரிக்கன் கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டியவர் அடானி அவர்கள். அதனால் இதில் பிஜேபியை சம்மந்தப்படுத்தி பிரதமர் வாயே திறக்கல அப்படின்னா திறக்க தேவையில்லைங்கிறேன்.
இது தமிழக மின்துறைக்கும் அந்த அதானிக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு மின்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
பஸ் முடிச்சு. சரி, ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். ஒரே ஒரு கேள்வி தான்.
மின்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, தமிழக அரசுக்கும் இந்த அதானி கிட்ட வந்து ஒப்பந்தம் போடல, கடந்த 3 ஆண்டுகளும் எந்த ஒப்பந்தமும் போடல, எங்களுக்கு அதுவும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி.
அடானியே என்ன சொல்றார்? இந்த குற்றச்சாட்டுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு. அதானே? அப்ப யாருமே சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும்போது அதுல எதுக்கு மாண்புமிகு பிரதமர் ரியாக்ட் பண்ணணும்? அதனால இது வந்து யார் ரியாக்ட் பண்ணணுமோ, எங்கே ரியாக்ட் பண்ணணுமோ அவர்கள் செய்வார்கள். அதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இதே இல்லை. எனக்கு அடுத்து I have to catch the flight, திருச்சிக்கு போகணும். அதனால் நன்றி.